சற்றுமுன் குடியரசு துணைத் தலைவராகும் திருச்சி siva! ஸ்டாலின் அதிரடி, பதட்டத்தில் மோடி! சற்றுமுன் வெளியான அதிரடி அறிவிப்பு. இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கும் நிலையில், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பா. ஜ. மூத்த தலைவர் சி. பி. ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் ஒரு தமிழர் என்பதால் தி. மு. க. மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று பா. ஜ. கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் தமிழக முதலமைச்சர் மு. க. ஸ்டாலினுடன் தொலைபேசியில் பேசியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக இந்தியா கூட்டணியின் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக தி. மு. க.வைச் சேர்ந்த திருச்சி சிவாவை நிறுத்துவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சி. பி. ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக திருச்சி சிவாவை நிறுத்துவதற்கான ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து இறுதி முடிவு எடுப்பதற்காக டெல்லியில் உள்ள கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் நேற்றைய முன்தினம் மாலை ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு குறித்து ஒரு தெளிவான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாம். இந்த போட்டி தேசிய அளவில் ஒரு தமிழர் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதோடு இரு கூட்டணிகளின் அரசியல் வலிமையையும் சோதிப்பதாகவும் அமையும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் இந்தியா கூட்டணி சார்பில் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுபவர் யார் என்பதற்கான ஆலோசனைக் கூட்டங்களும் பயங்கரமாக நடைபெற்று வருகிறது. மாநிலங்களவையிலிருந்து சமீபத்தில் ஓய்வு பெற்ற ம. தி. மு. க. தலைவர் வைகோவின் பெயர் முன்னிலையில் இருப்பதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற புலி என பாராட்டுக்களை பெற்ற நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர், ஒன்றிய அரசு நடைமுறைகளை நன்றாக அறிந்தவர் என வைகோ இந்த பொறுப்புக்கு மிகவும் சரியான தேர்வு என்றும் கருதப்படுகிறதாம். மேலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்தவர், மூத்த பா. ஜ. தலைவர் என சி. பி. ராதாகிருஷ்ணன் பெயரும் பரிசீலிக்கப்பட்டாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலினுக்கு எதிரான அரசியலும் இந்த தேர்தலில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு தமிழரை எதிர்த்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தி. மு. க. வாக்களித்தது என்ற அவப்பெயரை சுமத்தும் வகையில் இந்த நகர்வு இருப்பதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பா. ஜ. வைத்துள்ள செக் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த அரசியல் சூழ்ச்சியை முறியடிக்கும் வகையில் வைகோவை களம் இறக்குவதோடு மட்டுமல்லாமல் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், தேவகவுடாவின் மதசார்பற்ற ஜனதா தளம் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவையும் கோரவும் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் துணை குடியரசுத் தலைவராக வைகோவை நியமிக்க ஸ்டாலின் முதலில் முடிவெடுத்துள்ளார் என்றும் சொல்லப்பட்டு வந்தாலும், ஆனால் அவருடைய வயது முதிர்வு காரணமாக அவரே அந்த பதவி வேண்டாம் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது.
அதன் பெயரிலேயே பார்த்தால் திருச்சி சிவாவை குடியரசு துணைத் தலைவராக நியமிக்க அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அதன் அடிப்படையில் அறுபது சதவீத ஆதரவு கிடைக்க உள்ளதாக சொல்லப்படுகிறதாம். அதன் பெயரில் பார்த்தால் திருச்சி சிவா குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்படுவார் என்றும் டெல்லி வட்டாரங்களிலும் பல தகவல்கள் கசிந்து வருகிறது.